கிளிநொச்சி தெற்கு வலயத்துக்குட்பட்ட கோணாவில் பாடசாலையிலே கடந்த இல்ல மெய்வல்லுனர் போட்டியிலே அலங்கரிக்கப்பட்ட அலங்காரம் தொடர்பாக விசாரிப்பதற்காக கோணாவில் பாடசாலையில் உள்ள ஆசிரியர்களுக்கு பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் அழைப்பு விடுக்கப்பட்டு வருகின்ற எட்டாம் தேதி பரந்தனில் உள்ள தங்களுடைய அந்த அலுவலகத்துக்கு வருகை தருமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருந்தது. இது முற்றுமுழுதாக ஒரு கல்வி சமூகத்தையும் தமிழர்களையும் அச்சுறுத்துகின்ற ஒரு செயற்பாடுகள் என்கின்ற அடிப்படையிலே இலங்கை ஆசிரியர் சங்கம் அந்த விடயத்திலே உடனடியாக தலையிட்டு வடமாகாண ஆளுநர் அவர்களுக்கு உடனடியாகவே கடிதம் அனுப்பி அவரோடு தொடர்பு கொண்டு இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் கலந்துரையாடியிருந்தார். அந்த இடத்திலே வடமாகாண ஆளுநர் அவர்கள் பயங்கரவாத தடுப்பு பிரிவினுடைய விசாரணைகளிலே முழுமையாக தன்னால் தலையிட முடியாது என்கின்ற கோணத்திலே அவர் தெரிவித்திருந்த நிலையிலே தொடர்ச்சியாக நாங்கள் போலீஸ் உயர்மட்டத்தையும் தொடர்பு கொண்டு இது ஆசிரியர்களையும் தமிழர்கள் என்கின்ற கோணத்திலே தமிழர்களை அச்சுறுத்துகின்ற ஒரு செயற்பாடு, அனைத்து ஆசிரியர்களையும் வந்து அழைத்து இப்படி ஒரு விசாரணை செய்வது என்பது ஒரு தவறான ஒரு செயற்பாடு, ஆசிரியர்களுடைய அடிப்படை விடயங்களை வந்து மீறுகின்ற ஒரு செயற்பாடு என்கின்ற அடிப்படையில் நாங்கள் கலந்துரையாடி போலீசாரும் அது தொடர்பாக தங்களுடைய பயங்கரவாத தடுப்பு பிரிவினுடைய அந்த செயற்பாடுகளிலே தாங்கள் தலையிட முடியாது என்கின்ற கோணத்திலே அவர்கள் தங்களுடைய கையை விரித்திருந்தார்கள். இந்த இடத்திலே நேரடியாக நாங்கள் பயங்கரவாத தடுப்பு பிரிவினுடைய தலைமை செயலகத்தோடு ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் தொடர்பு கொண்டு இந்த செயற்பாடு தவறானது, இல்ல அலங்கார மெய்வன்மை போட்டியிலே வந்து மாணவர்கள் ஆசிரியர்கள் தங்களுடைய ஆக்கங்களை வெளிப்படுத்துகின்ற பொழுது அவற்றை வந்து ஒரு பயங்கரவாத கண்கொண்டு பார்க்கின்ற ஒரு செயற்பாடு வந்து அனுமதிக்க முடியாது என்கின்ற கோணத்திலும் ஒட்டுமொத்த ஆசிரியர்களையும் வந்து இந்த செயற்பாட்டுக்காக பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு அழைத்து விசாரணை செய்வது என்பது முற்றுமுழுதாக ஒரு அச்சுறுத்துகின்ற ஒரு செயற்பாடு என்கின்ற அடிப்படையிலும் இந்த செயற்பாடு தவறானது. ஆகவே இதனை இந்த செயற்பாட்டை வந்து நிறுத்த வேண்டும் என்று கதைத்த பொழுது அவர்களும் அந்த விடயத்தின் அடிப்படையிலே வந்து அவர்கள் தற்பொழுது அறிந்திருக்கின்றோம் கோணாவில் பாடசாலைக்கு அந்த விசாரணைக்கு வர வேண்டாம் என்கின்ற கோணத்திலே வந்து அவர்கள் அறிவித்தல் விடுத்திருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். ஆகவே முழுக்க முழுக்க இவ்வாறான செயற்பாடுகள் என்பது தமிழர் என்கின்ற ஒரு காரணத்திற்காக எல்லா விடயங்களையும் வந்து ஒரு இருள் கண்கொண்டு பார்த்து இன்று யுத்தம் நிறைவடைந்து தமிழ் மக்கள் இன்றும் நிம்மதியாக வாழ முடியாத அளவுக்கு அவர்களுடைய சகல செயற்பாடுகளிலும் இந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டம் என்கின்ற கோணத்திலே பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் அச்சுறுத்தல்களை விடுத்து வருகின்ற ஒரு சூழல் தான் இங்கே காணப்படுது. ஆகவே இந்த செயற்பாடுகளை உடனடியாக இந்த அரசாங்கம் நிறுத்த வேண்டும். இல்ல மெய்வல்லுனர் போட்டிகளிலும் ஏனைய விடயங்களிலும் பாடசாலை சார்ந்த இணைபாட விதான செயற்பாடுகளிலும் தேவையற்ற விதமாக அழுத்தங்களையும் பயங்கரவாத விடயங்களையும் வந்து புகுத்தி இந்த ஆசிய சமூகத்தையும் கல்வி சமூகத்தையும் ஏனைய தமிழ் மக்களையும் தமிழ் மக்கள் என்கின்ற ஒரே காரணத்துக்காக அச்சுறுத்துகின்ற இந்த செயற்பாட்டை உடனடியாக இந்த அரசாங்கம் கைவிட வேண்டும். இந்த பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக நீக்கப்பட வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம் என்கின்ற போர்வையிலே சின்ன சின்ன விடயங்களுக்கெல்லாம் எந்த விதமான ஒரு பயங்கரவாதம் என்கின்ற ஒரு விடயம் இல்லாத பொழுதும் ஒரு அடையாளங்கள் என்கின்ற கோணத்திலே வந்து போலியான குற்றச்சாட்டுக்களை தாங்கள் நினைத்தவாறு விதைத்து இவ்வாறான அச்சுறுத்துகின்ற செயற்பாட்டை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.